அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். எங்கள் போர்ட்டிக்கால் பார்த்திங்கன்னா சரியான தண்ணி. ராம்நாத் சைடு ஆரஞ்சு அலர்ட்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனாலேயே ரொம்ப மழை பெஞ்சிருந்துச்சு. கொஞ்ச நேரத்துலேயே ரொம்ப மழை பெஞ்சிருச்சு. அது ரொம்ப கொட்டி தீர்த்திருச்சு அப்படி தான் வந்து சொல்லணும். ஆனால் எங்கள் சைடு வந்து மழை எவ்வளோ பேஞ்சாலும் மண் எல்லாமே உறிஞ்சிரும். சீக்கிரம் கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த மழை பெஞ்ச இதே இல்லாமல் தண்ணி ஃபுல்லாக உறிஞ்சிரும். நோம்பு மாதம் வெயிலாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும் போதே நல்ல ஒரு மழை பெஞ்சு அந்த வெயில் தாக்கமே இல்லாமல் ஆக்கிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த நோம்பு டயத்துக்கு இந்த கிளைமேட் வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தான் வந்து சொல்லணும். கொஞ்ச நேரம் வெளியில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மற்ற ஒர்க்கை பார்க்கலான்ட்டு வந்து கிளம்பியாச்சு. கொல்லை பக்கமாக இந்த பீக்கங்காய் செடிக்கு தான் இன்றைக்கி வந்து நல்லா ம நல்லா கழுவி விட்ட மாதிரி பார்க்குறதுக்குமே சூப்பராக இருந்துச்சு. இது கொஞ்சம் நேரம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி நிறைய கட்டிங் ஒர்க்கு தான் வந்து நிறையா இருந்தது. சரி ஃபஸ்ட்டு அதை ஃபினிஷ் பண்ணிடலான்ட்டு அதை தான் எடுத்து வச்சுருக்கேன். ப்ளவுஸ் கூட கொஞ்சம் சீக்கிரமாக கட் பண்ணிடலாம். ஆனால் இந்த மாதிரி மேக்ஸி ட்ரெஸ்ஸு அடுத்து இந்த ஃபாஜிக்ரா கிளாத்தில் இதெல்லாம் வந்து மடித்து போட்டு கட் பண்ணுறதுக்குள்ளாரையே கொஞ்சம் ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். சரி கொஞ்சம் அதிகமாக ஒர்க் இருக்கிற வேலையை வந்து இன்றைக்கி முடித்து வச்சிடலாம் அப்படின்ட்டு இதை ஃபுல்லாக எடுத்திருக்கேன். ரெண்டு செட்டு வந்து ஃபாஜிக்ரா கிளாத் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருந்துச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் கட் பண்ணும் போது தான் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அது மாதிரி இந்த மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் வந்து மேக்ஸி ட்ரெஸ்க்கு வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. இது வந்து தலை போகிற அப்போ வந்து இந்த மேலே இருக்கிற மேக்ஸி வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். அதே அளவுக்கு வந்து கொடுத்துட்டு அதே மாதிரி தச்சு வந்து கேட்டிருந்தாங்க. இது ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணிடலான்ட்டு எடுத்து போய் வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸ் வந்து இருந்தது. இது வந்து மாடர்ன் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காண்டி கொடுத்துருந்தாங்க. சரி இதையுமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிடலான்ட்டு அதையுமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து மேக்ஸி ட்ரெஸ் தைக்கிறதுக்காண்டியே வந்து ஒரு ஃபூட்டர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம வந்து அம்பர்லா கட்லாம் வந்து கட் பண்ணும்போது கீழே அந்த ஓரெல்லாம் மடித்து தைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது, கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால் இந்த ஃபூட்டர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை வந்து நான் யூடியூப்பில் தான் பார்த்துருந்தேன். அதனால் இதே மாதிரி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு ஃபூட்டர் வந்து இப்போ கையில் வச்சுருக்கேன்ல அது வந்து நூற்றி முப்பது ரூபா. ஃபஸ்ட்டு வந்து காட்டியிருந்தேன்ல அது வந்து நூற்றி தொண்ணூறுபான்னு வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பைப்பிங் ஃபூட்டர் வந்து அது எழுபது ரூபா அப்படின்ட்டு வாங்கியிருந்தேன். கட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் போதே மீன்கார அக்கா வந்துட்டாங்க. அவங்க சரியான மழையில் பாவம் நனைஞ்சிட்டே வந்திருப்பாங்க போல். அந்த மீனெல்லாம் பார்த்தாலே தெரியும் நிறைய தண்ணி இருக்குது. மீன் வாங்குகிற ஐடியா இல்லை, ஆனால் வந்து சீக்கிரம் விற்றுட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தனால சரி வாங்கிக்கிட்டேன்.
இந்த அக்கா கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கிட்ட இங்கேயே மீன் விற்றுருப்பாங்க. எனக்கு நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே இவங்க மீன் விற்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் என் பிள்ளைங்களும் பெருசாகிடுச்சு, ஆனால் இன்னுமே வந்து இங்கே மீன் விற்க தான் வருவாங்க. அதனாலவே வந்து இந்த அக்கா கிட்ட தான் நாங்கள் எப்போவும் வாங்குறது. ஆனால் நிறைய ஐஸ் மீன் அந்த மாதிரி தான் கொண்டு வருவாங்க. நிறைய மீன் வண்டி வரும். ஆனால் இவங்கக்கிட்ட நாங்கள் வந்து வாங்கிக்குவோம். ஏன்னா இவங்க வந்து நல்லா பழக்கம் அந்த மாதிரி. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் கூட குறைய அந்த மாதிரி தருவாங்க. அதனால் இவங்கக்கிட்டேயே வந்து வாங்கிக்கிறது. மீனையும் வாங்கிட்டு ஃப்ரிட்ஜில் நீ பத்திரமா இருன்ட்டு வச்சாச்சு, சாயங்காலம் தானே சமைக்கணுன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து சரி கட் பண்ணலான்னு சொல்லி லைனிங் எடுத்தேன். அது ரொம்ப சுருங்கலாக இருந்தது. இப்படியே போய் கட் பண்ணோன்னா எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. அதனால் லைட்டாக அயன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். நம்ம அயன் பண்ணிவிட்டு கட் பண்ணும்போது அந்த சுருக்கம் எதுவுமே இருக்காதா, அந்த கிராஸ்லாம் வந்து கட் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வர்ற மாதிரி இருக்கும். அதனால் சிரமம் பார்க்காம அயன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மெயின் கிளாத், அதாவது பட்டு சாரியில் அந்த ப்ளவுஸ்லாம் வந்து நம்ம அயன் பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் வந்து சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து அயன் பண்ணிக்கணும். அந்த சூடு லைட்டாக இருக்கும் போது அயன் பண்ணாலே போதும். அந்த பட்டு கரைக்கிட்ட நம்ம அயன் பாக்ஸை ஹீட்டோடு வச்சுட்டோம் அப்படின்னா சில நேரம் அந்த ஜருகை வந்து சுருங்கின மாதிரி ஆயிரும். நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதுக்கு தான் சொல்கிறேன். சரி, ஃபஸ்ட்டு ப்ளவுஸை வந்து கட் பண்ணிடலான்ட்டு ப்ளவுஸ் தான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். எனக்கு எப்போயாச்சும் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணும்போது நான் தனியாக இருக்கும்போது இந்த மாதிரி கட் பண்ணேன்னா எனக்கு ஒரு ஞாபகம் வரும். எங்கள் அக்கா, அதாவது எங்கள் பெரியம்மா பொண்ணு, அவ வந்து நல்ல டெய்லர். எங்கள் ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபேமஸ் டெய்லரு. எனக்கு அப்போனா வந்து தைக்க தெரியாது. நான் சும்மா அடிக்கடி போகும்போது உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே இருப்பேன் தைக்கிறத. அதுவும் இந்த கட் பண்ணும்போது பார்க்கவே எனக்கு அம்புட்டு ஆசையாக இருக்கும். எனக்கும் இந்த மாதிரி கட் பண்ணணும்னு ஆசை, எனக்கும் சொல்லிக் கொடுல அப்படின்னு கேட்பேன். நான் கட் பண்ணும்போது பாரு அப்படின்னு சொல்வாள். ஆனால் பார்ப்பேன். என் இந்த மாதிரினா வந்து ஒரு ரெண்டு நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மட்டும்தான் கிளாத் மடித்து போட்டுட்டு நான் கட் பண்ணுவேன். ஆனால் என்ன என்னமோ பண்ணும், எனக்கு ஒன்றுமே புரியாது. வேணாம் எனக்கு வீட்டில் வேலை இருக்குன்ட்டு பையன் எஸ்கேப் ஆகி வந்துடுவேன். எனக்கு சில டைம் வந்து நினச்சா எனக்கு சிரிப்பாக வரும். ஆனால் இப்போ வந்து நான் சொல் நான் சொல்கிறது இந்த மாதிரி கட் பண்ணு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. அவன் எப்படி கட் பண்ணுவான்னா, இப்போ வந்து கட் ப இப்போ உட்காந்து நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படின்னா நான் ஃபுல்லாகவே நெக்கு, ஆம் ஹோல் எல்லாமே நான் வந்து ரெடி அளவாகவே கட் பண்ணி எடுத்துகிட்டு தான் நான் மிஷினுக்கே போவேன் தைக்கிறதுக்கு. ஆனால் அவள் அப்படி பண்ண மாட்டாள். ஃபுல் எல்லாமே நெக்கு, ஆம் ஹோல் எல்லாமே ரஃப்பாக தான் கட் பண்ணுறது. சும்மா கட் பண்ணிவிட்டு மிஷினில் தைக்கும் போது தான் எல்லாத்தையும் திருப்பி சேவ் பண்ணுறது, அளவு வச்சு அளவு வச்சு. அதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அதான் நான் சொல்வேன், இந்த மாதிரி கட் பண்ணி பாரு உனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு.
எனக்கு அதுதான் வந்து சில டைம் ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் கடைசி வரைக்குமே கட் பண்ணுறது அவகிட்டேருந்து நான் கற்றுக்கவே இல்லை. எனக்கு அந்த மெத்தடு புரியவும் இல்லை. சொல்லப்போனால் எனக்கு அந்த மெத்தட் புரியவே இல்லை. இன்னும் எனக்கு புரியாது அந்த மெத்தட் என்னென்னு. எனக்கு வந்து இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ பிகினர் கூட இதை பார்த்தோன்னே இப்படி தான் அப்படின்ட்டு ஈஸியாக புரிகிற அளவுக்கு இந்த மெத்தட் இருந்தது. அதனால் நான் இது இந்த இதையே ஃபாலோ பண்ணிவிட்டு நான் இப்படியே வந்து கற்றுக்கிட்டேன். எனக்கு வந்து அதை சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே, ப்ளவுஸுமே வந்து அளவு பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இது வந்து மாடல் ப்ளவுஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதான் அவங்க வந்து ஒரு டிசைன் அனுப்பி விட்டுருந்தாங்க. ஃப்ரில் வச்சுட்டு அதுக்கு மேலே பீட்ஸ் வைக்கிற மாதிரி வந்து ஒரு டிசைன் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி தச்சு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஓகேம்மா, இதே மாதிரியே வந்து தச்சு கொடுக்குறேன்ட்டு நான் அதே மாதிரியே வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு தச்சிட்டேன். நான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து இந்த மேக்ஸி ட்ரெஸ்ஸு பார்க்குறதுக்கு வந்து நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த கிளாத் வந்து நான் ஒரு பக்கம் மடித்து போடுறேன், அது ஒரு பக்கம் இழுத்துட்டு போகுது. அந்த மாதிரியான ஒரு கிளாத்து, நல்ல ஒரு க்ரேப் மெட்டீரியல் மாதிரி இருந்துச்சு. நல்ல வலுவலுன்னு இருந்துச்சு. ஆனால் போடுறதுக்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் வந்து கட் ப தைக்கிறது கூட ஓரளவுக்கு வந்து நம்ம மேனேஜ் பண்ணி வந்து தைச்சிடலாம். ஆனால் கட் பண்ணும் போது இந்த மாதிரி கிளாத் வந்து ரொம்ப பெருசாக இருக்கா, மேக்ஸிங் போது நம்ம வந்து அதை முக்கோண ஷேப்பில் போடணும். நம்ம ஒரு ஷேப்பில் மடிக்கும் போது அது ஒரு ஷேப்புக்கு வந்து போயிடுது. நான் மடிக்கும் போது உங்களுக்கு தெரியும், அந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து அப்படியே சுற்றி சுற்றி தான் வந்தேன். இதை மடித்து முடிக்க, அதாவது கட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளார. ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவுக்கு வந்து எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து அந்த டாப்க்கு வந்து எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நாலாக இந்த மாதிரி வந்து முக்கோண ஷேப்பில் வந்து ஃபோல்டு பண்ணணும். நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து நான் ஸ்டார்டிங்கில் போட்டிருக்கேன். நிறைய மேக்ஸி ட்ரெஸ் தான் வந்து போட்டிருப்பேன். உங்களுக்கு வேணும்னா அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஈஸியாக வந்து மேக்ஸி ட்ரெஸ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இந்த டாப்போட ஹைட்டு வந்து பதினஞ்சரை இன்ச். அந்த பதினஞ்சரை இன்ச்சை தான் நான் வந்து மேலே அந்த முக்கோண ஷேப்பில் இருந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஹைட்டு வந்து எனக்கு நாற்பது இன்ச் வந்து வேணும். நாற்பது இன்ச்சை இந்த மாதிரி வச்சு வச்சு அளவு எடுத்துக்கணும். அப்படியே சுற்றி தான் வந்தேன். இந்த மேக்ஸி கட் பண்ணக்குள்ளார ஃபுல்லாக அந்த கிளாத்தை சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தேன்.
ஏன்னா லைட்டாக நாட்டி வச்சுட்டு நம்ம கட் பண்ணணும்னு நினச்சா கூட அளவு வந்து மாறிடுது. அந்த மாதிரியான ஒரு கிளாத் இது. நான் வந்து கஸ்டமர்கிட்டயே சொல்லிட்டேன், இந்த மாதிரி கிளாத்தை மட்டும் தயவு செஞ்சு வாங்கிட்டு வந்துடாதீங்க. மேக்ஸி ட்ரெஸ் தைக்கணும் அப்படின்னா ரயான் மெட்டீரியல் வந்து வாங்கிட்டு வந்து கொடுங்க, அது சூப்பராக இருக்கும், வேர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே, அடுத்து போகும்போது நான் அதையே வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து கீழே நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு பாதி அளவு தான் வந்து கிளாத் வரும். எல்லாருக்குமே சின்ன பொண்ணுக்கு அப்படின்னா வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். பெரியவங்களுக்கு தைக்கணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி அட்டாச் பண்ணி தான் ஆகணும். அதனால் மித்தம் இருக்கிற கிளாத்தை இந்த மாதிரி கரெக்டாக போட்டுட்டு அதுவுமே வந்து ஒரு ஃபார்ட்டி இன்ச் வந்து மேலே இருந்து கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதையுமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இது கட் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் அல்லாஹும் வேலை முடிஞ்சதுடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ஃபாஜிக்ராக்கு ஸ்கர்ட் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸ்கர்ட்டை கட் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து நாலாக மடிச்சுட்டு அந்த ஸ்கர்ட்டோட ஹைட்டை வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். அடுத்து வந்து அந்த டாப் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். டாப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜிப்பு வச்சு வந்து கேட்டிருந்தாங்க. மேக்ஸிமம் வந்து ஃபாஜிக்ராக்கு ஸ்கர்ட்டுக்கு வந்து ஜிப்பு வச்சு கேட்பாங்க. இவங்க இவங்க டாப்க்கே வந்து கேட்டிருந்தாங்க. ஸ்கர்ட்டுக்கு வந்து எலாஸ்டிக் வச்சு வந்து கேட்டிருந்தாங்க. சரி, நமக்கும் அது ஈஸியான வேலை தான் அப்படின்ட்டு ஓகே சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி ஒரு செட்டு வந்து நான் தைச்சி வந்து கொடுத்துருந்தேன். இது வந்து அடுத்த செட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த ஃபாஜிக்ரா கிளாத்துமே வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தது. எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இது அந்த அளவுக்கு வந்து எப்படி கிளாத் மடித்து போட்டால் நல்லா அந்த மாதிரி கரெக்டாக இருந்தது. இது அதனால் வந்து கட் பண்ணுறதுக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்குமே ஈஸியாக தான் இருந்துச்சு. இதுவுமே வந்து ஃபுல் ஸ்லீவ் தான். அதனால தான் வந்து அந்த ஸ்லீவோட ஹைட் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஓகே, கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக அந்த மாதிரி நாச் போட்டுட்டோம்னா நமக்கு தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த குழிவாக கட் பண்ணுறது இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணும் போதே பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மறக்காமல் இருப்போம். சில டைம் வந்து அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிடுவோம். எல்லாமே கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா சரி ஃபஸ்ட்டு ப்ளவுஸை வந்து தைச்சிடலாம் அப்படின்ட்டு கேன்வாஸ்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்னா வந்து நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை எடிட் பண்ணி போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் பிகினர் கூட வந்து ஈஸியாக வந்து தைச்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வந்து போட்டிருக்கேன்.
என் சிஸ்டர் வந்து காலேஜ் போகும்போது அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நிறைய பேருக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வந்து செட்டாக கூட வந்து பண்ணி கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு தான் வந்து ரொம்ப பெரிய டிசைன் மாதிரி இருக்கும், ஆனால் தைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங் தான் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ப்ளவுஸ்க்கோ சுடிதாருக்கோ இந்த மாதிரி கேன்வாஸ் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், நம்ம வந்து கேன்வாஸ் வச்சு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைனிங்கில் அப்படியே வந்து நம்ம தைச்சிடணும். அப்போ தான் அது பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் மெயின் கிளாத்தில் அட்டாச் பண்ணி நம்ம வந்து நெக் ஷேப் வந்து திருப்பி எடுத்தாச்சு. இந்த டிசைனை தான் அந்த ப்ளவுஸில் வச்சுட்டு பதிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அதில் வந்து லேஸ் வச்சுருந்தாங்க அவங்க அனுப்பின டிசைனில். நான் வந்து கொஞ்சம் லுக்காக கிராண்ட் லுக்காக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஸ்டோன் லேஸ் வந்து தைக்க போகிறேன். ஸ்டோன் லேஸ் வந்து எப்படி ஊசி உடையாமல் தைக்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோ ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸ் கூட நான் போட்டிருக்கேன். எப்படின்னா வந்து நம்ம ஸ்டோன் லேஸ் தைக்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பவர் மிஷினில் நீங்கள் தைக்கிறீங்கன்னா கட்டாயம் வந்து ஸ்பீடை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எல்லா மிஷினுக்கும் எப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஸ்டிச்சஸ் இருக்குல்ல, அதை கொஞ்சம் வந்து பெருசாக வச்சுக்கோங்க. நம்ம தைக்கும் போது கரெக்டாக அந்த கேப்பில் வந்து நீடில் படணும். அந்த ஸ்டோனில் பட்டுச்சுன்னா நமக்கு வந்து உடஞ்சிரும். அப்போ சின்ன தையல் வச்சுருந்தோன்னா கட்டாயம் வந்து ஸ்டோனில் தான் படும். கொஞ்சம் பெரிய தையலாக வச்சுருந்தோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்புக்கு வந்து நமக்கு அந்த ஸ்டிச்சஸ் விழும். அந்த டைமில் நமக்கு வந்து ஊசி உடையாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த டிசைனை வச்சு நான் அட்டாச் பண்ணிட்டேன். அதுக்கு சைடுலேயும் ஒரு லேஸ் வந்து அவங்க அனுப்பின டிசைனில் இருந்தது. நான் வந்து ஸ்டோன் லேஸ் வச்சிடலான்ட்டு நான் ஸ்டோன் லேஸ் வந்து வச்சுட்டேன். இந்த ஸ்டோன் லேஸ் வந்து ஸ்டார்டிங்கில் தைக்கும் போது எனக்கு அவ்வளோ பயமாக இருக்கும். சில டைம் நான் பெடல் மிதிப்பேன், ஆனால் ஓடாது, அதாவது மிஷின் ரன் ஆகாது. ஏன்னா அவ்வளோ பயம், முடி உடஞ்சிருமோ அப்படிங்கிற பயத்துலேயே நான் வந்து மிதிக்கவே மாட்டேன். அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல எப்படியாச்சும் வந்து தைச்சிடலாம் அப்படின்ட்டு வந்து தைச்சி தைச்சி வந்து பழகிட்டேன். அவ்வளோதான். இதை வந்து இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம வந்து பீட்ஸ் வச்சுட்டு இதை ஃபினிஷ் பண்ணணும். அவ்வளோதான். இதுக்கு வந்து பீட்ஸ் வச்சுட்டு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு.
அதுக்கப்புறம் வந்து ஃபாஜிக்ராவுக்குமே வந்து நெக்கு நான் இந்த மாதிரி கேன்வாஸ் வச்சு தான் வந்து நெக் வந்து ஃபினிஷ் பண்ணியிருந்தேன். ஏன்னா இந்த கிளாத் வந்து நம்ம எப்படி தான் வந்து நெக்கு நம்ம அடித்து திருப்பினோம் அப்படின்னாலுமே ஒரு மாதிரி சுருண்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கேன்வாஸ் வச்சு நம்ம திருப்பினோம் அப்படின்னா நம்ம எப் என்ன ஷேப் வந்து கொடுக்குறோமோ அதே ஷேப்க்கு வந்து அந்த நெக்கு வந்து இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுக்குமே வந்து கேன்வாஸ் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா பேக் சைடு நம்ம ஜிப்பு வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கேன்வாஸ் வச்சுட்டு திருப்பும் போது நல்ல ஒரு நீட் ஃபினிஷிங் வரும். அதுக்காக தான் நம்ம வந்து கேன்வாஸ் வந்து தைக்கும் போது ஃபஸ்ட்டு நம்ம எந்த கிளாத்தில் வச்சு அயன் பண்ணோமோ அந்த கிளாத்தோட வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், அவுட்டரில் ஒரு கால் இன்ச் மட்டும் கிளாத் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக அந்த வளைவுகளில் மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கோங்க. உள்கூடியும் வந்து நம்ம தையல் போட்டுக்கணும், இல்லைன்னா நமக்கு பிரிஞ்சு வந்துடும். முன்னெல்லாம் வந்து கேன்வாஸ் ஒட்டுனா கொஞ்சம் நிற்கும். இப்போ என்னன்னு தெரில, எந்த கிளாத்தில் நம்ம வந்து அயன் பண்ணாலும் அந்த கேன்வாஸ் வந்து சீக்கிரமாக பிரிஞ்சு வந்துடுது. அயன் பண்ணிவிட்டு மிஷின்கிட்ட எடுத்துகிட்டு வரும்போதே வந்து அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரிஞ்சு வந்துடுது. அதனால நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள், நான் ஃப்ரண்ட்டுமே அதே மாதிரி கால் இன்ச் தள்ளி கட் பண்ணிவிட்டு அந்த வளைவுலாம் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மடித்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். உள்பக்கமாகவும் தையல் போட்டுட்டு அதே மாதிரி அவுட்டர்லேயும் தையல் போட்டுட்டு இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போது மெயின் கிளாத் இருக்குல்ல, அதை வந்து நல்ல பக்கமாக எடுத்து சென்டர் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த கேன்வாஸோட சென்டரில் நம்ம வந்து ஒரு ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பின் கூட பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்டிச் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு நகராமல் இருக்கும். அதுக்கப்புறம் கரெக்டாக அந்த கேன்வாஸ் மேலே தையல் படாமல் அந்த கேன்வாஸ்க்கு உள்ளேயே வந்து இந்த தையலை போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணும் போது ஒரு கால் இன்ச் வந்து கிளாத் விட்டுட்டு தான் வந்து கட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த எட்ஜிலெல்லாம் வந்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு திருப்பி எடுக்கும் போது கரெக்டாக அந்த ஷேப்புக்கு வரும். இப்போ திருப்பிட்டு கரெக்டாக அந்த எட்ஜில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்து நம்ம கற்றுக்கும் போது டெய்லரிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரேடியாக ஒரு வீடியோ போடும்போது மொத்தமாக உட்காந்து பார்க்குறதுக்கு நமக்கு போர் அடிக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் போர் அடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் ஆல்ரெடி நான் வந்து ஒரு ஒரு டாப் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி தான் நெக்கு, இந்த மாதிரி தான் வந்து நெக்கு ட்ரை பண்ணேன். ஆனால் அது ஒரு ஷேப்பில் வந்துருச்சு, எப்படின்னு தெரியல.
ஏன்னா நம்ம போடுறது தானே டிசைனு, அதனால அப்படியே விட்டுட்டேன். உள்பக்கமாக நமக்கு வந்து இப்படி தான் ஃபினிஷிங் இருக்கும். இந்த பிசுறு எதுவுமே நமக்கு வெளியில் தெரியாது, கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே ஸ்டிச் பண்ணியாச்சு, ஃபாஜிக்ரா ஸ்டிச் பண்ணியாச்சு, ஸ்கர்ட்டு டாப் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேக்ஸிமே வந்து நான் தச்சு முடிச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஃபுட்டர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம்ல, அதை எப்படி தைக்கிறதுன்னு வந்து ட்ரையல் பார்க்கலான்ட்டு இந்த மேக்ஸிக்கு தானே நம்ம வாங்கிட்டு வந்திருந்தோம். சரி அதை வச்சு தைக்கலாமேன்னு தைக்கிறேன். பார்த்தா நார்மல் ஃபுட்டை எப்படி தைக்கிறோமோ அதே மாதிரி தான் அது வருது. என்னடா நூற்றி தொண்ணூறுபாய்க்கு வாங்கிட்டு வந்தோமே, என்ன இப்படி தைக்குது அப்படின்னு நினச்சிருந்தேன். ஒரு வேளை நமக்கு வந்து இன்னும் ட்ரைனிங் பத்தலை போலன்ட்டு திருப்பி வந்து எப்படி தைச்சி காமிச்சாங்களோ அதே மாதிரியே வந்து தைச்சி தைச்சி பழகிட்டு இருந்தேன். ரொம்ப தூரம் வரைக்கும் எனக்கு வரல, ஆனால் வந்து கடைசியில் வந்து பழகிட்டேன். நம்மளே ஒரு ஃப்ளோவில் அவசரமாக வந்து தைச்சிட்ருப்போம், திடீர்னு ஒரு நூல் காலியாக போயிட்டு நம்மளை எரிச்சல் பண்ணும். அந்த மாதிரி தான் நூல் வந்து காலியாக போயிடுச்சு. சரி திருப்பி வந்து சுற்றிட்டு எப்படி ட்ரை பண்ணலாமேன்ட்டு ட்ரை பண்ணேன். இப்போ வந்து எனக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருச்சு. லைட்டாக வந்து இந்த மாதிரி திருப்பிட்டு அந்த இடத்துல விரல் வச்சோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து மடிஞ்சு தையல் போட்டுருது. எதாக இருந்தாலுமே வந்து கொஞ்சம் ட்ரைனிங் எடுக்கும் போது தான் அது நமக்கு வரும். எல்லாமே வந்து நம்மளால் கற்றுக்க முடியாது. லாஸ்ட் டைம் கூட ஒரு சிஸ்டர் இந்த வீடியோ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அப்போ ஒரு சிஸ்டர் வந்து என்னைய பயங்கரமாக வந்து திட்டியிருந்தாங்க. எனக்கு அப்போ கோவம் வந்தது, அதுக்கப்புறம் எனக்கு சிரிப்பு தான் வந்தது. எப்படி திட்டியிருந்தாங்கன்னா, அடுத்தவங்கள பார்த்து வந்து தைக்கிறேன் உனக்கு வெக்கமெல்லாம், அடுத்தவங்க எடுத்த வாந்தி அள்ளி சாப்பிட்ற அப்படி இப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிஜமாக அதெல்லாம் வந்து என்ன மாதிரி மைண்ட் செட்டில் அவங்க பண்ணாங்கன்னு தெரில. டெய்லரிங் வந்து யாரையாச்சும் பார்த்தா தான் கற்றுக்க முடியும், நமக்காக வந்து அது எப்படி தான் கற்றுக்க முடியும்? யாராச்சும் பார்த்து இப்படி தான் தைக்கணும் போல் அப்படின்னு தைச்சாதான் அது நமக்கு தைக்க வரும். நம்மளாக வந்து தைக்கிறதுக்கு நம்ம என்ன பிறக்கும் போதே அதை கற்றுக்கிட்டா வந்திருக்கோம்? இல்லை இல்லை, யாரையாச்சும் பார்த்து தான் நம்ம கற்றுக்க முடியும். சில பேர் இப்படி தான் புரியாமல் எதையாவது வந்து சொல்லி விட்டுட்டு போயிடுது, ஏதாவது சொல்லுவோமே கமெண்ட் பண்ணுவோமே அப்படின்ட்டு. சரி அதையுமே வந்து நான் கடந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இது ஃபாஜிக்ரா முடிச்சாச்சு, எல்லாமே முடிச்சாச்சு. சரி லாஸ்ட்டாக உங்ககிட்ட வந்து காமிச்சிக்கலாமேன்ட்டு காமிச்சிக்கிறேன். நம்ம வந்து தையலில் ப்ளவுஸ் தான் வந்து கற்றுக்குவோம். மெயினாக நம்ம கற்றுக்க நினைக்கிறது வந்து ப்ளவுஸ் மட்டும்தான். ஆனால் ப்ளவுஸ் கற்றுக்குறோம், அதை தொடர்ந்து நம்ம சுடிதார் தைப்போம், மேக்ஸி தைப்போம், இன்னும் இந்த ஃபாஜிக்ரா தைப்போம், என்னென்னமோ தைப்போம். ஆனால் அது எப்படி நம்ம கற்றுக்குறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு எப்படி எனக்கே தெரில. எல்லாமே வந்து அல்ஹம்துலில்லான்னு கற்றுக்கிட்டேன். ஒரு வழியாக வந்து தச்சு முடிக்கிறதுக்கே எனக்கு நாலு மணி ஆயிடுச்சு. சரி இஃப்தாருக்கு வேலையை பார்க்கலான்ட்டு வெளியில் வந்தாச்சு.
மழை பெஞ்சால் அந்த மாடியில் போய் பார்க்குற ஒரு வியூ ரொம்ப அழகாக இருக்கும். சரி, ஒரு சின்ன கிளிப்பிங் எடுக்கலாமேன்ட்டு அதை தான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோவில் ஏதாவது நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன் அப்படின்னா என்னை மன்னிச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.